விதுரர் நீதி. நீதி அறிவுரைகள். மகாபாரதத்தில் உள்ள பகவத் கீதை மக்களுக்கு நல்ல கருத்துக்களை கூறுவது போல் விதுரர் திருதராஷ்டிரருக்கு கூறிய நீதி உபதேசங்களும் நல்ல அறிவுரைகளை மன்னன் முதல் எல்லா தரப்பு மக்களுக்கும் எடுத்துச் சொல்லி இருக்கின்றன. அவற்றை நாமும் தெரிந்து கொண்டு அதன்படி நடந்தால் துயரங்கள் நம்மை விட்டு நீங்கி நன்மைகள் நம்மை வந்து சேரும். விதுரரின் நீதி உபதேசங்களை கேட்டு வாழ்வில் மேன்மைகளை அடைவோம். ஓம் நமோ நாராயணா. உண்மையை உள்ளபடி சொல். திருதராஷ்டிரன் சொல்கிறார், விதுரா, அறிவு தளராதவனே, தூக்கமில்லாமல் கவலையினால் எரிக்கப்படும் எனக்கு எதை நீ ஆராய்ந்து அறிகின்றாயோ அதை சொல். நம் குடும்பத்திலேயே தர்மங்களில் சாமர்த்தியசாலியாகவும் தூய்மை உள்ளவனாகவும் நீ இருக்கின்றாய். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நன்மை தருவதாக எதை நீ நினைக்கின்றாயோ அதை சொல். பாவத்தையே நினைத்து கொண்டிருப்பதால் எங்கும் பாவத்தையே பார்க்கிறேன். அதனால் மனம் கலங்கிய நான் உன்னை கேட்கிறேன், தர்மனின் விருப்பம் என்ன என்பதை தெளிவாகச் சொல் என்று கேட்கிறார். விதுரர், மன்னா, நல்லதோ கெட்டதோ, வெறுப்புக்கு உரியதோ விருப்பத்துக்கு உரியதோ கேட்கப்படாத போது ஒருவனுக்கு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் அவமானம் வரும். நீங்கள் என்னிடம் கேட்டதால் சொல்கிறேன். அனைவருக்கும் நன்மை தருவதை சொல்கிறேன். மங்களத்தை தருவதும் தர்மத்தோடு கூடியதுமான வார்த்தையை கேளுங்கள். கபத்துடன் கூடியவை, தீய வழிகளால் செய்யப்பட்டவை போன்ற கைகூடும் காரியங்களில் மனதை செலுத்தக்கூடாது. அதேபோல மேதாவியானவன் யுக்தியினால் செய்யப்பட்டவை, உபாயங்களுடன் கூடியவை, பலனை தராதவைகளுமான காரியங்களில் மனதை கஷ்டப்படுத்தக்கூடாது. நன்றாக நிச்சயம் செய்து கொண்டு செய்ய வேண்டும். படபடப்பாய் செய்யக்கூடாது. செயல்களின் பலனையும் விபரீத பலனையும் தன்னுடைய வளர்ச்சியையும் நன்றாக அறிந்து செய்பவனே தீரன். தன் கையில் அரசு இருக்கிறது என்பதற்காக அநியாயமான காரியங்களில் ஒருபோதும் செய்யக்கூடாது. கீழ்த்தனமானது அழகான வடிவத்தை அழிப்பதைப் போல அடக்கம் இல்லாமை என்பது செல்வத்தை அழித்துவிடும். ஆகாரத்தில் விருப்பம் உள்ள மீன் தூண்டில் முள்ளில் உள்ள உணவை நாடிச் செல்கிறது. அதன் பிறகு நேரிடும் விபரீதத்தை அது தெரிந்து கொள்வதில்லை. அதேபோல நன்மையை விரும்புபவன் சாப்பிட முடிவது, சாப்பிடத் தகுந்தது, ஜீரணமாக கூடியது, ஜீரணமானபின் உடலுக்கு நன்மை தருவதுமான உணவைத்தான் சாப்பிட வேண்டும். எந்த காரியத்திலும் அவசரப்படக்கூடாது. ஒரு மரத்திலிருந்து பழுக்காத காய்களை பறித்தால் பழத்திலிருந்து கிடைக்கும் ரசம் கிடைக்காது.
விதைகளும் அழிந்து போய் விடுகின்றன. ஆனால் அதே காய்களை பழமாக்கி பக்குவமாக இருக்கும்போது பறித்தால் பழச்சாறும் கிடைக்கும். பழத்தின் விதைகளினால் பலனும் மேன்மேலும் கிடைக்கும். பூவை அழிக்காமல் வண்டுகள் தேனை எடுப்பது போல அடுத்தவர்களை அழிக்காமல் அவர்களிடமிருந்து நாம் பெற வேண்டிய செல்வத்தை பெற வேண்டும். பூந்தோட்டத்தில் பூக்கள் பூக்க பூக்க அவைகளை மாலை கட்டுபவன் பறிப்பது போல செல்வம் செழிக்கச் செழிக்க அதை எடுக்க வேண்டும். கரிக்காக மரத்தை கொளுத்தி கரியை சேர்ப்பவன் போல ஒரேடியாக மூலத்தை அழித்து விடக்கூடாது. இதை செய்தால் நமக்கு என்ன உண்டாகும், செய்யாவிட்டால் என்ன நடக்கும் என்று நன்றாக ஆராய்ந்த பிறகே காரியங்களை செய்ய வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் செய்யக்கூடாது. ஏனென்றால் பல காரியங்களில் மனித முயற்சி உபயோகமில்லாமல் போய்விடுகிறது. அதேபோல எப்போதும் ஆரம்பிக்க முடியாத காரியங்களில் மனித முயற்சி உபயோகமில்லாமல் போய்விடுகின்றது. பலனில்லாததில் பற்றுதல் கொண்டவனையும் பலன் உள்ளதில் பாராமுகமாக இருப்பவனையும் பேடியை பெண்கள் விரும்பாதது போல மக்கள் தங்கள் பாதுகாவலனாக விரும்ப மாட்டார்கள். எந்த மனிதனின் மகிழ்ச்சியும் கோபமும் பலன் இல்லாமல் இருக்கின்றதோ அந்த மனிதனை பாதுகாவலனாக மக்கள் விரும்புவதில்லை. கொஞ்சம் முயற்சியும் பெரிய அளவில் பலனும் கொண்ட காரியங்களை அறிவுள்ள மனிதன் சீக்கிரமாக ஆரம்பிக்கின்றான், தாமதமாக செய்வதில்லை. விதுரனின் நீதி உபதேசத்தை தொடர்ந்து சொல்வேன். விதுரரின் நீதி உபதேசங்களை நீங்களும் கேட்டு வாழ்வில் மேன்மைகள் பெற்று நல்வாழ்வு வாழ எல்லாமல்ல இறைவனை வேண்டுகிறேன். ஓம் நமோ நாராயணா. நன்றி, வணக்கம்.